பிரதோஷத்தின் வரலாறு தெரியுமா? சிவ வழிபாட்டில் பிரதோஷ தினங்கள் என்பது மிகவும் விசேஷமானது. துர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து விடுபட்டு தான் இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்பப் பெற தேவேந்திரன் திருப்பாற்கடலை கடைய முடிவு செய்தான். இதற்காக மந்தர மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாகச் சுற்றி வால்பக்கம் தேவர்களும் வாய்பக்கம் அசுரர்களும் நின்று பாற்கடலை கடையத் தொடங்கினார்கள். அப்போது மந்தர மலை கடலுக்குள் அமிழத் தொடங்கியது. அப்போது கூர்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு அதை தாங்கிப் பிடித்தார். அடுத்த விபரீதமாக ஆலகால விஷம் எழுந்தது. தேவர்கள் சிவனை நாட அவரோ ஆலகால விஷத்தை வாங்கி உண்டார். அகிலமும் சிவனுக்குள் இருப்பதால் விஷத்தை தொண்டையிலேயே தடுத்து நிறுத்தினார் பார்வதி. உலகை காத்த ஈசன் ரிஷபத்தின் கொம்புகள் நடுவே ஆனந்த தாண்டவம் ஆட அந்த அருள்காலமே பிரதோஷம் என்று.